இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு தனியாள் வணிகரின் இறுதி கணக்குகள் அப்படிங்கிற பாடத்தில் பயிற்சி கணக்கு பத்து. பின்வரும் விவரங்களிலிருந்து பிரகதீஷ் என்பவரின் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளைய இருப்புநிலை குறிப்பு தயாரிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்மக்கிட்ட வந்து இருப்புநிலை குறிப்பு மட்டும்தான் கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் நம்ம தயாரித்தா போதுமானது. படிவம் நல்லா தெரிஞ்சதுன்னா விடை எளிமையாக போட்டுடலாம். படிவம் இணைப்பில் கொடுத்துறேன், நீங்கள் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. இப்போ முதலாவதாக என்ன கொடுத்துருக்காங்க, முதல் கொடுத்துருக்குறாங்க. முதல் வந்து நமக்கு பொறுப்புகள் பக்கம் வரும். கடனாளிகள் என்பது நமக்கு ஒரு சொத்து. எடுப்புகள் வந்து முதல்ல இருந்து நம்ம கழிச்சு எழுதணும். முதல்ல இருந்து நிகர லாபத்தை ப்ளஸ் பண்ணி அப்புறம் வரக்கூடிய தொகையிலேருந்து எடுப்புகளை நம்ம மைனஸ் பண்ணணும். கணக்கு போடும்போது நமக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும். அடுத்து கைரொக்கம் என்பது சொத்து. நிகர லாபம் என்பது முதல்ல இருந்து நிகர லாபத்தை கூட்டுறோம், அப்புறம் தான் எடுப்புகளை நம்ம மைனஸ் பண்ணுறோம். அடுத்து இயந்திரம் என்பது நமக்கு ஒரு சொத்து. அப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இனங்கள் மொத்தம் ஆறு தான். இதை வச்சு நம்ம வந்து இருப்புநிலை குறிப்பு தயாரிக்க இருக்கிறோம். எப்படி ஆன்சர் போடுறது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பார்க்கலாம். பயிற்சி கணக்கு பத்துக்குரிய படிவத்தை போட்டுக்கிறோம். திரு பிரகதீஷ் என்பவரின் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளைய இருப்புநிலை குறிப்பு. அப்போ குறிப்பிட்ட தேதியில் நம்ம தயாரிக்கிறதுனால அந்த முப்பத்தி ஒன்றாம் நாளைய அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும். அப்போ இந்த குறிப்பிட்ட நாளில் நிறுவனத்தில் உள்ள பொறுப்புகள் எவ்வளவு, சொத்துக்கள் எவ்வளவு இருக்குது அப்படின்னு காண்பிக்கக்கூடிய ஒரு அறிக்கை தான் இருப்புநிலை குறிப்பு. இருப்புநிலை குறிப்பு என்பது ஒரு கணக்கு கிடையாது, அறிக்கை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ இது மிகவும் சிறிய கணக்கு தான், எப்படி போடுறதுன்னு பாருங்கள். முதலாவதாக முதல் இருப்புநிலை குறிப்பில் முதலாவதாக எழுத வேண்டியது முதல் எண்பதாயிரம். எண்பதாயிரத்தை நம்ம உள்தொகையை பற்றியில் பதிவு பண்ணுறோம். ஏன் உள்தொகை பற்றியில் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, லாப நட்ட கணக்கு தயாரிக்கும் போது நிகர லாபம் இருக்கும், அதை நம்ம இதில் ப்ளஸ் பண்ணி எழுத வேணும். அதுக்காக நம்ம உள்தொகை பற்றியில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வரிசையாக கணக்கு போயிடலாம். அடுத்து கடனாளிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கடனாளிகள் என்பது நமக்கு ஒரு சொத்து. அப்போ சொத்துக்கள் பக்கம் பதிவு பண்ணுறோம் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு. அடுத்து எடுப்புகள் கொடுத்துருக்குறாங்க. எடுப்புகள் வந்து நம்ம முதலோட நம்ம மைனஸ் பண்ணி எழுதணும். அதனால் உள்தொகை பற்றிலே நம்ம பதிவு பண்ணிக்கிறோம் எட்டாயிரத்தி எண்ணூறு. அடுத்து கை ரொக்கம் கொடுத்துருக்காங்க. கை ரொக்கம் நமக்கு சொத்துக்கள், அதனால் சொத்துக்கள் பக்கம் பதிவு பண்ணுறோம் இருபதாயிரம். அடுத்து நிகர லாபம் கொடுத்துருக்குறாங்க. நிகர லாபத்தை நம்ம முதலோட கூட்டிக்கிறணும். அப்போ ப்ளஸ் நிகர லாபம் அப்படின்னு சொல்லி போட்டு நாலாயிரத்தி எண்ணூறு அப்படின்னு சொல்லி போட்டுக்கிறோம். அப்போ முதலையும் நிகர லாபத்தையும் கூட்டுறோம், எண்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. அதிலிருந்து எடுப்புகளை நம்ம மைனஸ் பண்ணுறோம். அப்போ மைனஸ் பண்ணும்போது ஜீரோ ஜீரோ ஜீரோ, இங்கே வந்து பதினாலு, இங்கே ஏழு, பதினாலில் எட்டை மைனஸ் பண்ணோம்னா ஆறு, இங்கே ஏழு. அப்போ எழுபத்தி ஆறாயிரரூவா வெளித்தொகை பற்றியில் நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்குறோம். இயந்திரம் கொடுத்துருக்குறாங்க. இயந்திரம் வந்து நமக்கு வந்து சொத்துக்களில் வரும். அப்போ சொத்துக்கள் தலைப்புக்கு கீழே எழுதிக்கிறோம் இயந்திரம் நாற்பத்தி மூவாயிரத்தி இரநூறு. இப்போ வேறு எதுவும் கணக்கில் இல்லை. மொத்தமே நமக்கு ஆறு இனங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆறு இனங்களையும் நம்ம பதிவு பண்ணியாச்சு. இருப்பு நிலை குறிப்பை பொறுத்தளவில் அதுவாக டேலி ஆகணும், நம்ம டேலி பண்ணக்கூடாது. சரிங்களா? இப்போது ஆன்சர் கூட்டி பார்க்குறோம். ஜீரோ ஜீரோ எட்டு ப்ளஸ் ரெண்டுக்கு பத்து, மீதம் ஒன்று, நாலு நாலு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு ஆறு ஒன்று ஏழு. இப்போ எழுபத்தி ஆறாயிரம் ரூபா சொத்துக்கள் பக்கம் வருது. பொறுப்புகள் பக்கமும் எழுபத்தி ஆறாயிரம் இருக்குது. சரிங்களா? அப்போது இருப்பு நிலை குறிப்பை பொறுத்தளவில் அதுவாக சமன்படணும். அப்படி சமன்பட்டுருச்சு அப்படின்னா நம்ம போட்ட கணக்கு சரி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த இருப்புநிலை குறிப்பை பொறுத்தளவில் பொறுப்புகள் பக்கமும் சொத்துக்கள் பக்கமும் ஒரே தொகையாக இருக்குது. அதனால் நம்ம போட்ட கணக்கு சரி அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்துடலாம்.